நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் நம்ம வீட்டுக்கு அருகில் அல்லது வீட்டுக்கு உள்ள அல்லது காம்பவுண்டுக்கு உள்ள ஆலமரம் இருக்கலாமா? பாருங்க, சாதாரண ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது இருக்கக்கூடாது என்று சொல்லுவேன் ஆலமரம். ஏனென்றால் இதோடைய வேர் நம்முடைய வீட்டின் உள்ள போய் அந்த வீட்டின் அஸ்திவாரத்தை கெடுத்து விடுகிறது. அந்த மரத்தில் வேர்கள் உள்ள போக போக அந்த வீடு வீக் ஆயிடும். அதனால் வீட்டுக்குள்ளேயும் வீட்டின் காம்பவுண்டுக்குள்ளேயும் ஆலமரம் இருக்கக்கூடாது. இதோடைய ஜோதிட பார்வை என்று பார்க்கும் பொழுது ஆலமரம் பகவான் சிவனின் மரம். ஒரு மனிதன் தியானம் செய்ய வேண்டும் என்றால் ஆலமரத்துக்கு கீழே உட்கார்ந்து தியானம் செய்யலாம், பூஜை செய்யலாம். பல சூக்ஷ்ம பூஜைகள் ஆலமரத்துக்கு கீழே செய்யலாம். ஒரு மனிதன் இறந்த பிற்பாடு 13 நாள் பூஜைகளில் 13 நாள் விசேஷ பூஜைகள், நாராயண பலி, நாக பலி என்ற சொல்கிற பூஜைகள் ஆலமரம் கீழே செய்கிறாங்க, விசேஷமாக வட இந்தியாவில். இந்த ஆலமரம் நம்ம வீட்டுக்கு அருகில், வீட்டுக்கு வடக்கு திசையில் இருந்தால் அந்த மரத்தில் நிழல்கள் நம்ம வீட்டின் வடக்கு திசையில் பிரச்சனையை உருவாகும். சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை குறைச்சி விடும். கிழக்கில் இருந்தால், வடகிழக்கில் இருந்தால் நம்முடைய வாரிசுகளுக்கு நோய்கள் இருந்து கொண்டே இருக்கும். நாம் பெரிய பணத்தை பார்க்க முடியாது. தென் கிழக்கில் வீட்டுக்கு வெளியே இருந்தால் பரவாயில்லை, வீட்டுக்கு வெளியே இருந்தால் பரவாயில்லை, வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது தென்கிழக்கில்.
தெற்கில் தென்மேற்கில் வீட்டில் இருக்கக்கூடாது, வீட்டுக்கு வெளியே இருக்கலாம். தெற்கில் தென்மேற்கில் வீட்டுக்கு வெளியே இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. மேற்கு திசையிலையும் மேற்கில் வீட்டு காம்பவுண்டுக்கு வெளியே ஒரு 5 அடி 10 அடி தொழுவாக இருக்கலாம். வடமேற்கில் இருந்தால் வீட்டுக்குள்ளே இருந்தால் மனநோய், வீட்டுக்கு வெளியே இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் வீட்டுக்கு வடக்குலேயும் வடகிழக்கிலையும் இருந்தால் பிரச்சனையே கொடுக்கும். பாருங்க, இந்த மரத்தில் சூக்ஷ்ம பூஜைகள் நடக்கின்றது என்று சொல்லுவோம். ஆனால் கிராமத்துலேயும் பழைய புஸ்தகத்தில் என்ன எழுதியிருக்குன்னா, இந்த ஆலமரம்ல சில ஆத்மாக்கள் எல்லாம் வந்து தங்கும், சில ரிஷிகளும் வந்து தங்குவார்கள். ஆத்மாக்களும் தங்கும், ரிஷிகளும் வந்து தங்குவார்கள். ரிஷிகள் வந்து தங்கினால் நன்மை, ஆனால் ஆத்மாக்கள் எல்லாம் வந்து சேர்ந்தால் பேய் என்று சொல்வோம். அதான் ஆத்மா. அதாவது ஒரு மனிதன் இறந்த பிற்பாடு இன்னொரு உடம்பு கடிக்கவில்லை என்றால் அது பேயாக சுற்றி கொண்டே இருக்கும். சில பேர் நம்ம வீட்டில் ரொம்ப பணம் இருக்குது, வீட்டே ஒட்டி என் பையன், என் பையன், என் பொண்ணு, என் மனைவி, பக்கத்து வீட்டுக்காரி, அதுலேயே மனம் இருந்தால் அவன் பேயாட்டம் அங்கே தான் சுற்றுவாங்க. பல்லியா நாயா பூனையா அந்த வீட்டில் காவலாக இருப்பார்கள். அவர் உங்களுடைய ஆத்மா எல்லாமே அந்த மரத்தில் தான் தங்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இந்த மரங்கள் வீட்டுக்கு வடக்கிலோ அல்லது வடகிழக்கிலோ இருக்கும் பொழுது நம்ம பித்திர தோஷம் என்று சாஸ்திரத்தில் எழுதியிருக்கு. இந்த பித்திர தோஷம் உருவாகும். இந்த பித்திர தோஷத்தினால் பாருங்க, வாஸ்து சாஸ்திரத்தில் சில விஷயங்கள் இருக்கு, சில விஷயம் ஜோசியத்தில் இருக்கு. இது வாஸ்துல கண்டிப்பாக இதுடைய அர்த்தத்தை எழுதியிருக்காங்க, சூக்ஷ்மமாக இருக்கா. ஆனால் பெருசாக அதிலேருந்து நான் கொஞ்சம் விஷயம் எடுத்து உங்களுக்கு சொல்கிறேன், அதை புரிஞ்சுக்கங்க. அந்த பித்திரதோஷம் உருவாகிற நாள் நமக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் வராதுங்க, பிரச்சனை உருவாகும். பிரச்சனை உருவாகினா மனதோஷம் உருவாக்கும். இன்னும் பித்திரதோஷம் அதிகமாக இருந்தால், பித்திரதோஷம் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக நமக்கு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வாரிசு இல்லாமல் போய்விடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எந்த வீட்டிலேயும் ஆலமரம் பேனியன் ட்ரீ இருக்கக்கூடாது. அது இல்லாமல் பார்த்து கொண்டால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.